ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
அமெரிக்காவின் உளவுத்துறை இயக்குநராக இருப்பவர் Tulsi Gabbard. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அவருக்கு அமெரிக்க உளவுத்துறையின் உச்ச பதவியை டிரம்ப் வழங்கியுள்ளார். இந்தோ பசிபிக் சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக இந்தியா வந்த Tulsi நம் பிரதமர் Modi யை சந்தித்தார். அப்போது துளசிக்கு அறுபத்தி ஆறு கோடி பேர் புனித நீராடிய மகா கும்பமேளாவில் இருந்து கங்கை நீர் தீர்த்தத்தை பரிசாக வழங்கினார். மகா கும்பமேளாவின் சிறப்புகளையும் கங்கை நீரின் புனிதத்தை பற்றியும் துளசிக்கு எடுத்துரைத்தார் Modi.
जिस मुहूर्त था पैंतालीस दिन का, तो बड़ा महत्व का माना जाता है। और उस समय देश के छियासठ करोड़ लोगों ने छह सौ साठ मिलियन लोग वहां गए, उस पानी में डुबकी लगाने के लिए गंगा लिया था। तो उस समय जो पानी होता है हमारे पूर्वजों का ही, उस समय का ही गंगा जल है।
Thank you very much. This is very, very.
பதிலுக்கு துளசி மாலையை Modi க்கு பரிசாக வழங்கினார் Tulsi Gabbard. அவர் தீவிர கிருஷ்ணர் பக்தை. அதனால்தான் கிருஷ்ணருக்கு இஷ்டமான துளசி மாலையை Modi க்கு பரிசாக வழங்கி மகிழ்ந்தார்.
This is a gift from me in my new position as director. And this is from Tulsi Ji. Wow. Tulsi Mala. <laughs>
இருவரும் ஒருவருக்கொருவர் ஆன்மீக பரிசுகளை பரிமாறிய பிறகு பேச்சுவார்த்தையை ஆரம்பித்தனர். அமெரிக்காவில் இந்தியர்களுக்கு எதிராகவும் இந்துக்களுக்கு எதிராகவும் தலையெடுத்து வரும் காலிஸ்தான் ஆதரவாளர்களின் அட்டூழியம் குறித்து Modi கவலை தெரிவித்தார். அமெரிக்காவில் உள்ள இந்து கோயில்களை குறிவைத்து தொடர்ந்து அவமதித்து வருகின்றனர் காலிஸ்தான் ஆதரவாளர்கள். சில நாட்களுக்கு முன்பு கூட அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் ஒரு இந்து கோயிலை அவமதித்தனர். இந்தியர்களுக்கு எதிரான காலிஸ்தான் ஆதரவாளர்களை ஒடுக்க தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று துளசியிடம் Modi வலியுறுத்தினார். உளவுத்துறை தலைவர் என்ற முறையில் அதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் எடுப்பேன் என்று துளசியும் உத்தரவாதம் அளித்தார். பயங்கரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கையில் அமெரிக்காவும் இந்தியாவும் ஒத்துழைப்பதை இருவரும் உறுதி செய்தனர். முன்னதாக நம் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் Ajit Doval, ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆகியோரையும் சந்தித்து பேசினார் துளசி. அவர்களும் காலிஸ்தான் ஆதரவாளர்களின் அட்டூழியம் பற்றித்தான் துளசியிடம் விவாதித்தனர். எனவே அமெரிக்கா திரும்பியதும் காலிஸ்தான் ஆதரவாளர்களை தனது கண்காணிப்பு வளையத்தில் கொண்டுவர Tulsi தீவிர நடவடிக்கை எடுப்பார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.